ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் தியானிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரலா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வசனம் பவுல் அப்போஸ்தலரின் இருதயத்திலே எழுந்த ஒரு வெற்றி முழக்கம். அது வெறும் ஒரு வாக்கியம் அல்ல, மாறாக அவர் இதை அனுபவத்திலிருந்து வெளிப்பட்ட, அவருடைய அனுபவத்திலிருந்து வெளிவந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அவர் சிறையில் இருந்த போதும், அடிக்கப்பட்ட போதும், விரட்டி அடித்த பொழுதும் கிறிஸ்துவின் அன்பை அவர் ஒருபோதும் இழக்கவே இல்லை. அந்த அன்பின் ஆழம்தான் புனிதர்களை உருவாக்கியது, பரிசுத்தர்களை உருவாக்கியது. புனிதர்களினுடைய உள்ளம், அவருடைய இருதயம் கிறிஸ்துவில் வேரூன்றியதாக இருந்தது. அவர்கள் தங்கள் இதயத்தை உலகின் இன்பத்திலும் புகழிலும் வைக்கவில்லை. அவர்கள் ஆண்டவர் மீது வேரூன்றி கிறிஸ்துவின் சிலுவையிலே, அந்த சிலுவையிலிருந்து வந்த அன்பிலே அவர்களின் ஆவி எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களுக்கு இருந்த எண்ணம் இதுவே, எனக்காக உயிரை விட்ட அந்த கிறிஸ்துதான் நான் ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவராக, என்னை கைவிடாதவராக இருக்கிறார் என்று அவர் மீது அவர்கள் சார்ந்து கொண்டவர்களாக, சாய்ந்து கொண்டவர்களாக இருந்தார்கள். இரண்டாவதாக நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் துன்பம், அவர்களுக்குரிய துன்பம் அவர்களை உடைக்கவில்லை, உருவாக்கி கொண்டே இருந்தது. அவர்கள் அனுபவித்த துன்பங்கள் கிறிஸ்துவின் துன்பத்தின் ஒரு நிழல்தான். தூய தூயவர்கள், பரிசுத்தவான்கள் துன்பத்திலே துன்பத்தை கண்டு அவர்கள் ஓடவில்லை, அதில் இறைவனை அனுபவித்தனர். அவர்களுக்கு துன்பம் ஒரு வலி அல்ல, அது அன்பை ஆழப்படுத்தும் ஒரு பாதையாக இருந்தது.
துன்பம் என்னை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்கவில்லை, அது என்னை இன்றும் இன்றும் நெருக்கமாக அவரோடு இணைத்திருக்கிறது என்று அவர்கள் சவாலோடு கூட இந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், மரணம் கூட அவர்களுக்கு வெற்றி முழக்கமாக இருந்தது. பல பரிசுத்தவான்கள் மரணத்தில் கூட மகிழ்ந்திருந்தனர். ஏனெனில் அவர்கள் நன்றாய் அறிந்திருந்தார்கள், மரணம் அவர்களை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து ஒருபோதும் பிரிக்காது. மாறாக அந்த மரணமானது அவர்களை கிறிஸ்துவோடு இணைக்கக்கூடியதாக மாறுகிறது என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் கிறிஸ்துவுக்குள் கரைந்து கொண்டிருக்கின்றார்கள். நான்காவதாக நாம் பார்க்கின்றோம், நமக்கான ஒரு செய்தியை ஆண்டவர் இந்த தூயவர்கள் வழியாக, பரிசுத்தர்கள் வழியாக கொடுக்கின்றவராக இருக்கின்றார். இந்த பரிசுத்தர்கள், தூயவர்கள் நமக்கு நினைவூட்டுவது கிறிஸ்துவின் அன்பு நிலையானது, மனிதரின் பாசம் போல மாறுபடுவதில்லை. உலகம் மாறினாலும், மனிதர்கள் துரோகம் செய்து கொண்டிருந்தாலும் அவருடைய அன்பு நம்மை தாங்கி நிற்கிறது என்பதை நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியாக இன்றைக்கு தூயவர்களுடைய தினம் இருக்கின்றது. எனவே பிரியமானவர்களே, புனிதர்கள் தங்கள் வாழ்க்கையால் துன்பம், வலி, மரணம் எதுவும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியாது என்றும் அவர்கள் அவர்களுடைய இரத்தம், அவர்களுடைய ஜெபம், அவர்களுடைய தியாகம் அந்த அன்பின் ஆழத்தை சத்தமிட்டு நமக்கு அறிவித்து கொண்டிருக்கிறது. அன்பே அவர்களின் சக்தியாக, ஆற்றலாக, வல்லமையாக இருந்தது. அன்புதான் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. பிரியமானவர்களே, இந்த வசனமானது, இன்றைய வசனமானது நம்மை கேட்கிறது. என்ன கேட்கிறது? கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உன்னை பிரித்தது என்ன? துன்பமா, ஏமாற்றமா, மனிதருடைய வார்த்தையா, உலகத்தின் சுகமா, அல்லது உன் பாவமா? என்று அந்த பேரன்பு மீண்டும் மீண்டும் நம்மை அழைத்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இருக்கரம் விரித்தவராக அவர் உன்னோடு கூட பேசுகிறவராக இருக்கின்றார். என் மகளே, என் மகனே, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், நீ என்னிடத்திலே திரும்பி வா என்று அன்புடன் உன்னை அழைத்து கொண்டே இருக்கின்றார். அன்பே, அன்புதான் அவருடைய இயல்பாக இருக்கின்றது.
அவர் உன்னில் குற்றம் காணவில்லை. அன்பால் மீண்டும் மீண்டும் உன்னை அணைக்க அவர் காத்து கொண்டிருக்கின்றார் என்று நாம் சொல்லுவோமா? ஆண்டவரே, என்னை உமது அன்பிலே மீண்டும் அணைத்துக் கொள்வீராக. எதுவும் இனி என்னை உம்மிலிருந்து பிரிக்க முடியாதப்பா. இந்த தீர்மானத்துடன் நம்முடைய உள்ளத்தை திறந்து ஆண்டவருக்கு முன்பாக வைப்போம். கிறிஸ்துவின் ஆவியானவர் நாம் ஒவ்வொருவரையும் தொட விரும்புகிறார். அவருடைய பேரன்பு நமக்குள் இருக்கின்ற இருளை உடைத்து நம்மை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அன்பு தொடர்ந்து நம்மை ஆளுகை செய்வதாக நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, உம்முடைய அன்பு எங்களை ஒருபோதும் விட்டு விலகாதபடிக்கு எங்களை தொடர்ந்து வருகிறதாக, எங்களை அணைத்து கொள்ளக்கூடியதாக அது கனன்று கொண்டிருக்கின்ற ஒரு அன்பாக இருக்கிறது தகப்பனே. துன்பத்திலும் சோதனையிலும் இருளிலும் உம்முடைய அன்பு எங்களை தாங்குகிறதாக இருக்கிறது. புனிதர்களைப் போல நாங்களும் உம்மேல் நிலைத்திருப்போம். நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்மேல் நிலைத்திருந்து மிகுதியான பலனை நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்பா. உமது சிலுவை அன்பை உயிரை கொண்டு நாங்கள் வாழச் செய்வீராக. ஆவியினால் எங்களை எப்பொழுதும் நீர் பலப்படுத்துவீராக. பரிசுத்தரே, எதினாலும் உமது அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு எங்களை காத்து கொள்வீராக. எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.